இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் மக்கள் ராஜ்ஜியம் கட்சி போட்டி. திருச்சியில் நடைபெற்ற நிர்வாகிகள் கூட்டத்தில் தீர்மானம். மக்கள் ராஜ்ஜியம் கட்சியின் நிர்வாகிகள் கூட்டம் திருச்சி மத்திய பேருந்து நிலையம் அருகே உள்ள தனியார் ஹோட்டலில் நடைபெற்றது. கூட்டத்திற்கு திருச்சி மாவட்ட தலைவர் ஆர் ஆர் எஸ் ரங்கசாமி தலைமை தாங்கினார். மாநில தலைவர் ஆர் கே சிவசாமி சிறப்புரையாற்றினார். மேலும் நிர்வாகிகள் doctor Vadivelan, Annadurai, K N R Murugan, Loganathan, Ramalingam, வக்கீல் கன்னியப்பன், லோகநாதன், ஜெகநாதன், அழகையன், சங்கர், ராஜாராம், வேலுசாமி மற்றும் தமிழகம் உட்பட பிற மாநிலங்களில் இருந்து போயர் சமுதாயத்தைச் சேர்ந்த சமுதாய நல சங்க நிர்வாகிகள் ஏராளமானவர்கள் கலந்து கொண்டனர். கூட்டத்தில் தமிழ்நாடு முழுவதும் உள்ள போயர் சமுதாய மக்களை ஒருங்கிணைத்து ஒரே கூட்டமைப்பாக உருவாக்கி அடுத்த ஆண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் மாநாடு நடத்துவது என்றும், வருகிற இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் மக்கள் ராஜ்ஜியம் கட்சி சார்பில் தமிழகத்தில் செல்வாக்கு உள்ள தொகுதிகளில் போட்டியிடுவது என்றும் தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது.
அந்த கனவை நனவாக்கும் விதத்தில் கிட்டத்தட்ட இருபத்தி ரெண்டு மாவட்டங்களில் கூட்டங்களை அமைத்து ஒரு மாபெரும் கூட்டங்களை நடத்தியவர்கள் தான் இந்த இடத்தில் அமர்ந்திருக்கின்றோம். இருபத்தி ரெண்டு மாவட்டத்திலே கூட்டங்களை நடத்தி முடித்து விட்டுதான் இந்த இடத்திலே வந்து இருபத்தி ரெண்டு மாவட்ட பொறுப்பாளர்களும் இந்த இடத்தில் அமர்ந்திருக்கின்றோம். இது ஒரு சாதனை அல்லவா? ஆனால் நம்மளை தமிழக அரசு ஆண்ட கட்சிகளோ, ஆள்கின்ற கட்சிகளோ, தேசிய கட்சிகளோ, மாநில கட்சிகளோ, எத்தனையோ கட்சிகள் நம்மளை திரும்பி பார்த்தது உண்டா? இல்லை. இப்பொழுது கூட திருச்சியிலே ஒரு மிக பிரமாண்டமான கூட்டம் நடைபெற்றது. அதிலே அமைச்சர் கே என் நேரு அவர்கள் வந்து கலந்து கொண்டு சில வாக்குறுதிகளை அளித்திருக்கிறார். அந்த வாக்குறுதிகள் ஆரம்ப காலகட்டத்திலிருந்து வாக்குறுதிகள் அளிக்கப்பட்டுதான் வருகிறது தவிர இதுவரை நிறைவேற்றப்பட்டதல்ல. இந்த திருச்சியில் கொடுத்த வாக்குறுதியாவது ஒரு திருப்புமுனையாக நமக்கு நம் நம் சமுதாயத்திற்கு அது அறிவிப்பார் என்று, அது நடக்கும் என்று ஒரு எண்ணத்தோடு இந்த திருச்சியிலே திருப்புமுனையை உருவாக்குவதற்காக இந்த திருச்சியிலே நாம் ஒன்று கூடியிருக்கோம். கொஞ்சம் நான் டைம் எடுத்துக்கிறேன், கொஞ்சம் டைம் எடுத்துக்கிறேன் நான். ஏன்னா உங்களுடைய அனுமதியோட கூச்சல் இல்லாம குழப்பம் இல்லாத உங்களுக்கு எல்லாத்துக்கும் ஒரு எதுக்காக நம்ம இங்க உட்கார்ந்துருக்கோம், நம்ம எங்க இருந்து வந்திருக்கோம்? சென்னை, செங்கல்பட்டு, திருவள்ளூர், வேலூர், அது ரொம்ப தொலைவு. இந்த பகுதியில பார்த்தா தேனி, திருப்பூர், கோயம்புத்தூர், இது ரொம்ப தொலைவு. ஆனால் திருச்சியை நோக்கி எதுக்கு வந்திருக்கோம்? நான் பிறந்த சமூகத்திற்கு, நான் பிறந்த சமூகத்திற்கு ஒரு அடையாளத்தை உருவாக்க வேண்டும். என்னுடைய சமுதாயமும் கல்வி, வேலைவாய்ப்பு, பொருளாதாரத்தில் மட்டுமல்லாமல் வேலைவாய்ப்பு, அரசியலில் பிரதிநிதித்துவம் பெற வேண்டும் என்ற ஒரு உன்னத நோக்கத்தோடு எல்லாம் ஒன்று கூடியிருக்கோம்.